அண்ணே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
வெண்டிக்காய் பிடிங்கிருக்கேன். மஞ்சள் வெண்டி.
மஞ்ச வெண்டியா?
ம், சாப்பிட்டதில்லையா நீ?
இல்லையேண்ணே.
அது பிஞ்சிலே பாரு, மஞ்சள் கலரில் தான் இருக்கும். பூவிலே பாரு, பூவே மஞ்சளாக தான் இருக்கும்.
அப்படியா?
பூவே மஞ்சளாக தான் இருக்கும். நீங்கள் பச்சை கலர் பூவே தான் பார்த்துருப்ப, பூவே இனிப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கேண்ணே. ம்.
ம், மஞ்சள் கலர் வெண்டிக்காய் ஒன்று சாப்பிட்டு பாரு, செம்ம இனிப்பாக இருக்கும்.
கொடுங்க.
சாப்பிட்டு பாரு, என்ன சாப்பிடு, சாப்பிட்டு பாரு.
ம்.
நீங்கள் வந்து பச்சை கலர் வெண்டி சாப்பிட்ருப்ப, இது மஞ்சள் அதிகமாக சாப்பிட்ருப்ப. ஆனால் இதுதான் அதிகமான சத்து. ஆமாம்,
அப்படியா?
இதில் வெண்டிக்காய் தான் விட்டமின் சியும் கேவும் இருக்குது.
ம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம், சக்கரை நோய் இருக்காங்கல்ல, சக்கரை நோய் உள்ளவங்களுக்கு, ஆமாம், இது வந்து சாப்பிட்டோம்னா சக்கரை நோயோட அளவு குறையும்.
ம். ம்.
புற்றுநோய் உள்ளவங்களுக்கு, அவத்தாவங்களாம் புற்றுநோய், அவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் குறையும்.
ம்.
ஆமாம், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டான்னு வச்சுக்கவே, கர்ப்பப்பை வளர்ச்சி நல்லா வரும்.
ஆ.
ஆமாம், எவ்வளவோ பயன்கள் இருக்குது. நீங்கள் பச்சை கலர் வெண்டிக்காய் பார்த்து அவங்க மஞ்சள் கலர் இருக்குது, என்னடா அது மஞ்சளாக இருக்குது அப்படின்னு வாங்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஆனால் வாங்க மாட்டாங்க.
ம்.
இதுதான் நல்லது. அதான் எதுவும் நல்லது தான். இது வந்து உண்மையான நம்மளோட நாட்டு வெண்டிக்காய். இது நிறைய இடத்துல அதிகமாக இப்போ விளைச்சல் அதிகமாக யாரும் போடுறது இதுதான் நமக்கு.
ம்.
ஆனால் நல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுதான் நான் நல்லா சாப்பிட்றது.
இப்போ இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கோ?
ம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான சக்தியில் இருக்குல்ல, நிறைய எதிர்ப்பு சக்தி தான் இருக்குது அதிகமான இது.
அப்படியா? ம்.
ம், பச்சை வெண்டிக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி நல்லா வளரும் அப்படின்றாங்க.
ஆ.
நம்ம மஞ்சள் வெண்டிக்காய் சாப்பிட்டோம்னா அதிகமான சத்து, சக்கரை நோயாளிக்கு ரொம்ப நல்லது.
ம்.
நவாப்பழ கொட்டையை சாப்பிட்டா சக்கரை நோய் சரியாயிரும் அப்படின்றாங்களே, அது மாதிரி இதுதான் அதிகமான சத்து.
அப்படியா? ம். ம்.
ம், சரி வாங்க.
சரி சரி. ம்.